எல்லோருக்கும் வணக்கம். நான் லதா பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. அடடா, சூப்பராக ரெண்டு துளிர் அடியிலேருந்து வருது. இது Basil Root போல இருக்கே அப்படின்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி வேரில் அடியிலேருந்து வர்ற ரூட்டு Basil Root மட்டும் கிடையாது, இது வந்து சக்கர்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இப்படி உடச்சி விட்டுறணும். பாருங்கள், ரெண்டு வந்து இருக்குது. இதனுடைய இலைகளே பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். துளிர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கிறத நம்ம கட் பண்ணிட்டோம்னா தான் செடி வந்து நல்லா வளரும். இல்லைன்னா சத்துக்கள் முழுவதுமே இந்த சர்க்கரையை எடுத்துக்கும். ஓகேங்களா? அதனால் இதை வந்து நம்ம துளிருன்னு நினச்சி ஏமாந்துடக்கூடாது. இதை மறக்காமல் எல்லா செடியிலையும் நீங்கள் பார்க்கணும். வேர் பாருங்கள், இங்கே இன்னொன்று இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள், இதையும் கட் பண்ணிடணும். பார்த்தீங்களா? இது மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா தான் உங்கள் செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். அது போல் இங்கே பக்கத்தில் இருக்க இந்த சின்ன சின்ன செடிங்கள்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். மண்ணை நல்லா இப்படி கிளறி விட்டோம்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். அப்போ தான் செடி வந்து நல்லா வளரும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் உங்களுடைய செடிகளை இந்த மாதிரி டிப்ஸையெல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய செடிகள் இந்த மாதிரி தலை தலை தலைன்னு வளரும். பாருங்கள், எத்தனை துளிர் விட்டு எவ்வளோ அழகாக செந்தளிர்களோட இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி உங்கள் செடிகளும் வளரும். Thank you for வாட்சிங். பாய். எல்லோருக்கும் வணக்கம். நான் லதா பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. அடடா, சூப்பராக ரெண்டு துளிர் அடியிலேருந்து வருது. இது Basil Root போல இருக்கே அப்படின்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி வேரில் அடியிலேருந்து வர்ற ரூட்டு Basil Root மட்டும் கிடையாது, இது வந்து சக்கர்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இப்படி உடச்சி விட்டுறணும். பாருங்கள், ரெண்டு வந்து இருக்குது. இதனுடைய இலைகளே பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். துளிர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கிறத நம்ம கட் பண்ணிட்டோம்னா தான் செடி வந்து நல்லா வளரும். இல்லைன்னா சத்துக்கள் முழுவதுமே இந்த சர்க்கரையை எடுத்துக்கும். ஓகேங்களா? அதனால் இதை வந்து நம்ம துளிருன்னு நினச்சி ஏமாந்துடக்கூடாது. இதை மறக்காமல் எல்லா செடியிலையும் நீங்கள் பார்க்கணும். வேர் பாருங்கள், இங்கே இன்னொன்று இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள், இதையும் கட் பண்ணிடணும். பார்த்தீங்களா? இது மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா தான் உங்கள் செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். அது போல் இங்கே பக்கத்தில் இருக்க இந்த சின்ன சின்ன செடிங்கள்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். மண்ணை நல்லா இப்படி கிளறி விட்டோம்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். அப்போ தான் செடி வந்து நல்லா வளரும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் உங்களுடைய செடிகளை இந்த மாதிரி டிப்ஸையெல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய செடிகள் இந்த மாதிரி தலை தலை தலைன்னு வளரும். பாருங்கள், எத்தனை துளிர் விட்டு எவ்வளோ அழகாக செந்தளிர்களோட இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி உங்கள்